Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படட்டும். இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையிலே உங்களை பார்ப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த திங்கட்கிழமை காலையிலே கர்த்தருடைய ஆவியானவர் நம்மத்திலே பேசும்படியாக ஒப்புக் கொடுக்கலாம். இன்றைக்கு ஒரு புதிய லோகோஸ் வார்த்தை நான் உங்களுக்கு சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். யோவான் பதினாலாம் அதிகாரத்தில் ஒரு ஒரு வார்த்தையும், மூ பதினாலாம் அதிகாரத்தில் முதல் வசனத்தில் ஒரு வார்த்தை, மூன்றாம் வசனத்தில் ஒரு வார்த்தை. உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, நான் மறுபடியும் நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்வேன். நான் மறுபடியும் வந்து வந்து என்னிடத்தில் சேர்த்துக் கொள்வேன், உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்வேன், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக என்று சொல்லி அங்கே நாம் வாசிக்கிறோம். நிறைய வசன இடையில காணப்படுகிறது. ஆனாலும் ஆண்டவர் சீஷர்களை பார்த்து சொன்ன வார்த்தை என்ன, எதற்காக வந்தார் என்பதையும் இந்த உலகத்தில் அவர் வந்த நோக்கத்தை நாம் அறிய வேண்டும். இயேசு வந்தார், அவங்க நிறைய மகான்கள்லாம் உலகத்தில் வந்தாங்க, நிறைய மதத்தை தோற்றுவித்தார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்தவ மதத்தை தோற்றுவிக்க வரவில்லை. அவர் வந்த நோக்கம் வேற. அதை நாம் நன்றாய் அவருடைய வசனங்கள் எல்லாம் படித்தா தெரியும் இயேசு ஏன் வந்தார் என்று. என்னை கீழே படிக்க நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கேன் என்று யாரும் சொல்லாத வார்த்தையை அவர் சொன்னார். ஸோ அதிலே நான் ஆறாம் அதிக ஆறாம் வசனத்துல வாசிக்கிறோம். அப்போ உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. இந்த உலகத்தையில இருதயத்துல கலக்கங்கள் ஒரு நிறைந்த வாழ்க்கை, எப்ப பார்த்தாலும் எந்த எந்த சூழ்நிலையிலும் உலக உலகத்துல நமக்கு கலக்கங்களும் நெருக்கங்களும் பயங்களும் வேதனைகளும் சோதனைகளும் கஷ்டங்களும் எல்லாம் இருக்கிறது என்பதை அறிந்தபடினால் சொல்ற சீசலை பார்த்து உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, எழுதுல விசுவாசமா இருங்க. ஆனா நான் என்ன செய்வேன், நான் போயிட்டு மறுபடியும் வந்து பாருங்க, நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்து கொள்ளுவேன். நான் மேலே போவேன், மறுபடியும் வருவேன், வந்து உங்களிடத்தில் சேர்த்து கொள்ளுவேன் என்று சொன்ன அந்த வார்த்தையை நாம் இன்றைக்கு நினைவு பெற வேண்டும். ஏனென்றால் அவருடைய வருகைக்காக தான் இன்றைக்கு சபை காத்து கொண்டிருக்கிறது, ஜனங்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். ஒருவேளை நமக்கு அநேகருக்கு தெரியாம இருந்தாலும் ஆஹ் புரியாம இருந்தாலும், ஆனா அவர் வருவது நிச்சயம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அவர் வருகை நிச்சயம், அந்த வருகை வெகு சீக்கிரமா இருக்கும் என்று சொல்லி எல்லாரும் கணித்து கொண்டிருக்கிறார்கள். நடப்புகள் காரியங்கள் எல்லாம் பார்க்கும்போது ஜனத்துக்கு விரோதமா ஜனம், ராஜ்யத்துக்கு விரோதமா ராஜ்யம், பாருங்க எல்லாம் பிரிந்து கொண்டு இருக்கிறது. இனி என்ன நடக்கும் என்று சொன்னால் அது பாருங்க, அநேகர் அதை பற்றி தான் பேசி கொண்டு இருக்கிறார்கள். வசனம் அப்படித்தான் சொல்லுகிறது. அங்கேயும் பாருங்க, முதல் நூற்றாண்டிலேயே கர்த்தர் இயேசுவானவர் தம்முடைய சீஷர்களை பார்த்து சொல்லிட்டாரு, நீங்க கலங்கி போகாதீங்க, திகைத்து போகாதீங்க, நான் போயிட்டு மறுபடியும் நான் வருவேன், வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்து கொள்ளுவேன் என்று சொன்னார். இந்த ஒரு காரியம்தான் இன்னும் நடக்காமல் இருக்கிறது. ஓ மற்ற எல்லா காரியங்களும் நடந்து கொண்டே இருக்கு. அவர் வருகைக்காக தான் சபை ஆயத்தமாய் காத்து கொண்டிருக்கிறது, மணவாட்டி ஆயத்தமாய் இருக்கிறது, மணவாளன் வருவார் என்கிற நோக்கத்தோடு இருக்கிறது. அதனால் அருமையான இந்த நாட்களிலே இந்த உலகத்தின் காரியங்களை கொஞ்சம் ஒதுக்கி வைத்துவிட்டு, பாரங்கள், கஷ்டங்கள், அது இல்லை இது இல்லை, அது வாங்க முடியல, இது வாங்க முடியல, வீடு வாங்க முடியல, சொத்து வாங்க முடியல, எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நாம நித்தியமான ஒரு இடத்திற்கென்று ஆயத்தப்பட வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சோதரம், நம்ம எல்லாம் ஒரு ஊருக்கு புறப்பட்டு போகணும்னு வச்சுக்கோங்க. அந்த ஊருக்கு புறப்பட்டு போகணும்னா அதுக்குள்ள ஆயத்தங்கள் செய்யணும், அப்பதான் போக முடியும். பாருங்க, ட்ரெயினை பிடிக்கணும். இத்தனை மணிக்கு ட்ரெயினை பிடிக்கணும்னா நம்ம எத்தனை மணிக்கு கிளம்பணும்? அஞ்சு மணி ட்ரெயினை பிடிக்கிறீங்க, அஞ்சு மணிக்கு கிளம்புனா முடியுமா? அநேக மக்களுக்கு அப்படித்தான் இருக்கிறாங்க. அஞ்சு மணி ட்ரெயின் பிடிக்கணும்னா அஞ்சு மணிக்கு ஃப்ளைட்டு பிடிக்கணும்னு நினச்சிக்கோங்க. நீ எத்தனை மணிக்கு அங்கே இருக்கணும்? மூணு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி அங்கே இருக்கணும். எல்லா செக்கப் முடிஞ்சு இமிகிரேஷன் அதெல்லாம் முடிஞ்சு போறது. அதே போலதான் சில சமயங்களில் நம்ம ஆயத்தம் என்கிற ஒரு காரியத்தை மறந்து இருக்கிறோம். சார், எப்பொழுதும் ஆயத்தமாய் காத்திருங்கள் என்று கர்த்தர் சொல்லிட்டு போனார். ஓ, அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், ஏனென்றால் அவங்க இருதயம் கலங்கி போ, இந்த உலகத்தை குறித்து பார்த்து பார்த்து கலங்கி போன நிலைமை, துக்கமான நிலைமை. ஓ, நம்ம நினைக்கிறது நடக்கலை, எது நடக்காட்டாலும் பரவாயில்ல, நாம கர்த்தரோடு போகிறதுக்கு ஆயத்தப்பட வேண்டும் என்று கர்த்தர் இன்றைக்கு நம்மை பார்த்து சொல்லி கொண்டே இருக்கிறார். எல்லா காரியங்களும் வந்து கொண்டு பாருங்க. விஞ்ஞானிகள் சொல்லுகிறார்கள், ஓ ஏலியன்ஸ் வந்து கொண்டு இருக்கிறார்கள். பாருங்க, ஏலியன்ஸ் வர்றாங்களாமா பாருங்க, நியூஸ் எல்லாம் பாருங்க. ஏலியன்ஸ் வர்றதில்லை, அது ஆண்டவர் தான் வருகிறார். சோத்திரம். அநேகர் சொல்லுகிறார்கள். இன்றைக்கு நம்ம என்ன யோசனை பண்ணி கொண்டு இருக்கிறோம்? ஆண்டவர் மறுபடியும் வருவேன்னு சொன்ன இதுவரையும் வரல, ஆனா வரப்போகிறார் என்கிற சிம்டம்ஸ், அறிகுறிகள் நடந்து கொண்டே இருக்கிறது. அதான் பாருங்க, நான் மறுபடியும் நான் மறுபடியும் வந்து உங்களை இந்த மாதிரி சொல்லிட்டு போனது உலகத்துல யாருமே நான் வருவேன்னு சொன்னது யாரும் இல்லை. போறேன்னு சொல்லிட்டு போனவங்க தான், மண்ணோட மண்ணா போனவங்க தான். அவங்களையும் நாம் தூக்கி வைத்துக் கொண்டு இன்னைக்கு என்ன செய்வோம்? ஆண்டவர் ஆண்டவர் ஆளான்னு பண்றோம். ஆனா மறுபடியும் வருவேன்னு சொன்னவர் அவர் வருகிறதுக்காக காத்திருக்கிற ஜனங்களுக்கு எப்படி இருக்கிறீங்க? அநேக ஜனங்கள் காத்திருக்கிறது. இது எல்லாமோ பார்த்து கொண்டு இருக்கிறோம், இது எல்லாமோ கேட்டுக்கொண்டு உலகம்தான் கடைசி செலவு சொல்றாங்க. நம்ம பாருங்க, எல்லாம் அனுபவிக்கலாம் அனுபவிச்சிடணும், ஏன்னா நம்ம செத்தா ஒண்ணுமே இருக்காதுன்னு சொல்றாங்க. அப்படி கிடையாது. அனுபவிக்கலாம் அனுபவி செத்த பிறகுதான் வாழ்க்கையை ஆரம்பிக்குதுங்கிறது அநேக ஜனங்களுக்கு தெரிவதில்லை. பாருங்க, செத்தவர்களை உயிரோடு எழுப்பி கொண்டு போற தேவன், உயிரோடு இருக்கிறவர்களை மறுரூபமாக்கி கொண்டு போற தேவன் தான் வரப்போறார். நான் வரும்போது இதெல்லாம் நடக்கும்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த நாட்களிலே நீங்க உலகத்தின் கவலைகளை விட்டுவிட்டு கர்த்தருக்காக எப்படி வாழலாம், வருகையில எப்படி போகலாம் என்கிற முயற்சி மட்டும் நீங்க எடுத்தீங்கன்னா கண்டிப்பா வெற்றி பெறுவீர்கள். கண்டிப்பா உங்க குடும்பம், உங்களை ஆசீர்வாதமும், உங்க உங்களுடைய ஓ நீங்கள் நினைச்சிற காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அதான் சொல் பண்றேன், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பது. இந்த உலகத்தை குறித்து கலங்காதீங்க, உலகத்தில் நடக்கலையேன்னு கலங்காதீங்க, உலகத்தை எதிர்பார்த்த ஒண்ணு நடக்கிறேன்னு கலங்காதீங்க. ஆனால் நீங்கள் ஆண்டவருக்காக காத்திருங்கள், நான் மறுபடியும் வந்து உங்களை சேர்த்துக் கொள்வேன் என்று சொல்லியிருக்கிறார். இந்த வார்த்தை மிக முக்கியமான ஒரு வார்த்தை, மறுபடியும் வந்து சேர்த்துக் கொள்கிறது. பாருங்க, முதல் வார்த்தை நம்ம பதினாலு ஒண்ணுல படிக்கும்போது கலங்காதிருங்க. அப்புறம் மூணாம் வசனத்தை படிக்கும்போது நான் வந்து உங்களை மறுபடியும், இயேசு கிறிஸ்து சீக்கிரமாய் வரப்போகிறார் வரப்போகிறார் என்று எல் எத்திசையும் கேட்டுக்கொண்டிருக்கிறது. நீங்கள் ஆயத்தமா இருக்கிறீர்களா? இந்த நாட்களை என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? ஓ, நீங்க உலகத்துக்காக ஓடினால் நம்ம இழந்து நஷ்டம் அடைவோம், நம் கர்த்தருக்காக வாழ்ந்தால் லாபம் அடைவோம். ஓ, எனக்கு மரணம் எனக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குது, ஓ ஜீவனா இருக்கிறது. பாருங்க, அவங்க இந்த உலகத்துல மரணம் எனக்கு ஆதாயமா இருக்கிறது, நான் பரலோகத்துக்கு ஜீவனுக்கு போறேன் என்று சொல்லி கர்த்தர் சொன்ன வார்த்தை சற்று நினைத்து பாருங்க. இந்த உலகத்துல எல்லாமே முடிந்து போகக்கூடியது. ஆனால் முடிந்த பிறகு ஒரு வாழ்க்கை ஆரம்பிக்கிறது. இயேசு வந்து கூட்டிட்டு போக வருகிறார். நீங்க ரெடியா இருக்கிறீங்களா? அதற்கு ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கீங்களா? காலையில ஜெபம் பண்ண ஆளை நோக்கி பார்க்கிறீங்களா? சபைக்கு போறீங்களா? கர்த்தருக்காக வாழ்கிறீங்களா? ஞானஸ்தானம் எடுக்கிறீங்களா? கர்த்தருக்காக ஒப்பு கொடுத்து இருந்தால் தேவன் நீங்க எந்த மூலையில் இருந்தாலும் அவர் உங்களை கூட்டி செல்வார். இந்த காலை வேளையில ஒப்பு கொடுங்க. இந்த வாரத்தின் முதல்ல முதல் நாள், இன்னைக்கு வாரத்தின் முதல் நாள், இன்னைக்கு இந்த திங்கட்கிழமை நாள்ல நீங்க ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்க குடும்பத்தை ஆசீர்வதிக்க எல்லா கவலையும் உலகத்தின் கவலையை தூக்கி போடுங்க. கர்த்தருக்காக கவலைப்படுங்க. ஆண்டவரே, நான் உண்மை பேசணுமே, உம்மிடத்தில் கேட்கணுமே, உண்மையோடு உம்மிடத்தில் உள்ள ஐக்கியனை தாரும் ஆண்டவரே, வரைக்கும் என்னை ஆயத்தப்படுத்தும் என்று சொல்லுங்கள். கர்த்தர் உன்னையும் குடும்பத்தையும் இன்றைக்கு முதல் ஆயத்தப்படுத்தி அவர் பரலோகத்தில் கூட்டி சேர்ப்பாராக. ஒப்பு கொடுங்க. நான் உங்களுக்கு அச்சபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, அல்ல ஆண்டவரே, இந்த கால வேளையிலே ஆண்டவரே உங்கள் இருதயம் கலங்காதிருப்பான்னு சொல்லிடு, நான் மறுபடியும் வந்து உங்களை சேர்த்துக் கொள்வேன் சொன்ன வார்த்தையை நாங்கள் நினைத்து பார்க்கிறோம். இதுவரையில் வரவில்லை, உங்களை வரைக்கும் நான் காத்திருக்கிறோம். சீக்கிரமா வருகை வரப்போறதுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த வசனத்தை கேட்கிறவர்கள் அப்பா, இந்த பார்க்கிறவர்கள் எல்லாம் மனம் திரும்ப ஆண்டவரே உங்களுடைய சமூகத்திலே திரும்பி வர அதுக்காக பிரயாசப்பட உதவி செய்யுங்க. இந்த உலகத்துக்கு என்று பிரயாசப்பட்டு ஒன்று கொண்டு போகாமல் இருக்கிற இந்த உலகத்திலே சேர்த்து வைத்து என்ன பிரயோஜனம் ஆண்டவரே? உமக்காக வாழ உதவி செய்யும். அப்படிப்பட்ட அறிவு ஞானத்தை எங்களுக்கு கொடுக்கும்படி செபிக்கிறேன். கிருபைக்குள்ளே மறைத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. ஓ, உம்முடைய ஆசீர்வாதம் இந்த உலகத்துல இல்லை என்பதை அறிந்து கொள்ளட்டும். நீர் வைத்திருக்கிற ஆசீர்வாதம் பரலோகத்துல இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ள உதவி செய்யுங்க. அதுக்காக எல்லாம் ஆயத்தப்படுத்தும். ஓ, கிருபைக்குள்ளே மறைத்துக் கொள்ளும். வசனத்தை கேட்கிற எல்லாம் மனம் திரும்ப உதவி செய்யுங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. நான் மறுபடியும் வந்து உங்களை சேர்த்துக்கொள்ள சொன்ன வார்த்தை நினைத்து பாருங்கள். கர்த்தர் உங்களை குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் சந்திக்க வரலும் கர்த்தர் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.